பழமை வாய்ந்த கோயில் சிவன் கோயில். வேற எந்த கோயில்? முருகர் கோயில். எந்த கோயில் தெரியல.
இது என்னவோ சொன்னேன், மறந்துட்டேன்.
ம்.
நாளைக்கு இந்த கோயிலுக்கு என்ன சொல்ற தரியா?
நாளைக்கெல்லாம் முடியாதுமா. நாளைக்கு நாளைக்கு டைமே கிடையாது எனக்கு.
சரி.
நாளைக்கு எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி ஓட்டணும். இந்த வாரம் அந்த டெம்போ காசு அது கொடுக்கணுன்னுக்கிறேன். அலங்கரிச்ச தேர போல ஊர்வலமா வந்தாலே.
நான் என்ன சொல்றேன் இன்னைக்கு?
ஆ.
இல்ல, நீயே இந்த போய் ஆடு நாளைக்கு போயிட்டு
ஏன் மனசாட்சி இருக்குதா? டிராபிக்க போய் பாருடிய. சின்னம்மன் கோயிலாண்ட போ.
அது சொல்லு. ஏய்,
அப்படியே எனக்கு நெஞ்சா திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது.
நான் என்ன சொல்றேன், நான் போய் வாங்கிறவா தக்க வெங்காயம்.
வெங்காயமா?
ம்.
என்னால இன்னைக்கோ நாளைக்கோ வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கின்னு வர முடியாது.
சரி சரி, பார்க்குறேன். இங்கேயே கூட முப்பது ரூபான்னு ஒரு கிலோ வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கோ. ஒரு கிலோ முப்பதா? ஒன்றரை கிலோ ஐம்பதுடி.
எவ்வளோ?
ஒரு கிலோ முப்பத்தஞ்சு. எப்படி தெரியுமா இருக்கு? அந்த ஃபுட்டை கையில வாங்கிட்டேன்னு வச்சுக்கேன், அப்போ மைண்ட் ஒரு புத்தியில ஐயோ இதை திரும்ப கஸ்டமர் கிட்ட சேர்த்துடணும் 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 சேர்த்துடணுன்ற டென்ஷன்ல போயிடுறேன். நார்மலா போனோம்னா பயமாகுது.
ஒம்பது கிலோ வந்துடும்ல?
எட்டுக்கெல்லாம் வரணும்.
அப்புறம் என்ன, ஒம்பது கூட பரவாயில்ல, ஓகே தான் எனக்கு.
ஒன்பது மணி வரைக்கும்லாம் நான் ஓட்ட மாட்டேன், எனக்கு பயம்.
அம்மா, நான் அது சொல்ல என்னுடைய ஆளுங்களுக்கு நான் சொன்னேன்.
ம்.
அம்மா, நீ தானே உற்சாகமா போற, நான் என்னமோ சொன்னேன்.
கம்மனரே. ஹாய்.
இந்த டீ வச்சுட்டு சோறு போட வச்சிடறேன்.
ம்.
ரசம் சாப்பிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும் உடம்புக்கு.
ம்.
என்ன
ம்.
ரொம்ப தலை வலி போகாதம்மா.
அவனுங்களே சொன்னானுங்க, ஏன் கம்பளெல்லாம் கைட்டிடுறி, கொண்டையே போட்டுடுறி, ஒரு நல்ல கன்றாவியான ட்ரெஸ் போட்டு வாடினானுங்க.
கொண்டைய போட்டுட்டேன். இதை இந்த முத்து மாதிரி வச்சுக்கோ. இதுக்கு மேலே மேக்கப்பே பண்ணாத.
ஆ.
போ, பரிதாபமா போன கைட்டு கைட்டு நான் போடுவியா?
வளையல்லாம் கட்டிட்டா? போட்டுடுறேன், எல்லாத்தையும் கட்டிடுறேன், இரு வரேன்.
கைட்டு சும்மா ரெண்டு வழியில் விடு.
ம்.
போடுவேன்னா கைட்டு எல்லாம் விட்டுரு.
ஏத்தி வச்ச தீபம் எரிகின்ற நேரம் என்ன தீந்து போச்சு.
இந்தாம்மா, என்ன பாரு, இதெல்லாம் இது இது பின்னு குத்தி விட்டுறேன் மேலே முன்னாடி.
ஏன்
தூங்கி கூட என்ன காசு சொல்லுவாங்க வீட்டில். எட்டு மணிக்கெல்லாம் நடமாட்டம் இருக்கும்.
நான் எட்டு தாண்ட மாட்டேன்டி, எனக்கு பயம்டி. நான் இதுவே ஏதோ ஒரு குருட்டு தைரியத்துல செய்யணும்ட்டு செய்யறேன்.
சரி சரி, ஒரு நாளைக்கு செஞ்சுதான் பாரு. என்ன
ஆ. ஹாய் ஹாய் சஞ்சய்.
அது கேட்கத்தான் ஃபோன் பண்ணாங்களாமா அவனை?
அதை கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணாங்களா? எல்லாருக்கும் ஜொமேட்டோல இருந்து பண்ணாங்களாமா?
ம்.
உனக்கு எந்த டைம் வாட்டோக்கு கேட்கறதுக்கு?
ம்.
நான் குளிச்சுட்டு இருந்தேன்ல,
ம்.
அதனால ஒன்றும் இல்லை, பண்ணி குத்துச்சுங்கன்னு வச்சுக்கோ. சத்யா இப்போ இது இதுக்கு போய்க்குதுன்னு நினைக்கிறேன், வேப்பம்பட்டி கிட்ஸ் போயிது. சத்யா இங்கே இல்லை.
அவங்க போனால் பைசா அதிகமா?
அம்மா ஒரு ஒரு ஊருக்கே அதிக பைசாம்மா.
சரி சரி.
அம்பத்தூர்ல அதிகம், கீதா வீட்டாண்ட அதிகம். ஊருக்கு ஏற்ற மாதிரி இங்கே கொஞ்சம் கம்மி.
கீதா வீட்டுக்காரர் நல்லவனா ஓட்டி
ஐயோ என் வயிறு எரியுது, கம்முன்னு போயிடு. அவனுங்களே திட்டுறானு உங்க தங்கச்சி வீட்டுக்காரங்கள வர வேண்டின்னு.
திருட்டு பூனை
அவன் அவனுங்களாம் ஏன்டா கேட்கறவங்க விளங்காதவனுங்கடா அப்படின்னு. நீ ஒரு பொம்பளை அடி, நீ ஒரு பைக் ஓட்டனா கத்தினி அடி நீ.
அம்மா எனக்கு இதெல்லாம் ஜெனரல் நாலேஜ் தெரிஞ்சா வெளுத்துவாங்க.
உனக்கு மேல என் வயிறு எரிஞ்சுன்னு எதிரி, கம்முனு போடி. நான் என்னாடி பண்ணுவேன்?
முடியாத கொடுமை தான்.
அலங்கரிச்ச தேர போல ஊர்.
நான் என்ன சொல்றேன், என்ன இந்த பொண்ணு தெரியாம எதுவுமே வாங்காத.
ஆ ஆ
முடிஞ்சா புதினா மாத்திரம் வாங்கியா.
ஆ
ஒரு மெயின்டெனன்ஸாக செலவு பண்ணி இப்போ ஆறு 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 தான் கொடுக்குறேன்.
ஆமா.
அதுக்குள்ளே நான் டீ வச்சு குடிச்சிட்டு கடைக்கு போயிட்டு வந்தேன். பாரு, நான் குடி குடிச்சு செலவு பண்ணுறேன், எப்படி ஆகுது பாரு. எப்படி தான் போன வாரம் ஐநூறுரூபாயும் ரெண்டு உன் காசு ஒரு இரநூறுவா செலவு எப்படி போகும்?
என் காசை கொடுக்குறியா?
இது எட்நூறுபாயா?
எட்நூறுபா இல்லை, ஆ அந்த டெம்போக்கு போகிறதுக்கு மட்டும் இரநூறுபா குத்துரு என் காசு.
அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
இந்த வாரம் குடிச்சு இந்த எட்நூறுபா எப்படி செலவாகுதுன்னு மெயின்டெனன்ஸாக இங்கே எடுக்காத என்ன உன் கடை
ஏ நான் ஏன் நானே வந்து ஹாய் ஆண்டி சொல்லுங்கடா செல்லக்குட்டிங்களா.
யாரு அம்மா இதுல சார்ஜர் போட்டு வச்சுக்க கலவு என்ன பிரயோஜனம்?
இதோ போட தான் போகிறேன், அஞ்சு மணி தானே போக போகிறேன். Hi, how are you? Happy new year.
எனக்கு
எல்லா ஹோட்டலுக்காரங்களும் ஹாப்பி நியூ இயர் சொல்லி கத்தின்னு கிடக்குறாங்க.
எனக்கு இஞ்சி டீ குடிக்கணும் போல அதுதான் போட்டேன்.
சொல்லு. லட்டு ஆண்டியா? நான் கரெக்டாக படிக்கிறேனா? இங்கிலீஷ் தானே பேசுவீர்களே, தமிழ் பேச மாட்டீங்களா? தமிழா? தமிழ் ஃபன்னி லாங்குவேஜ். தமிழ் தமிழ்ல தானே பேசுறேன். தமிழா? ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய ஆங்கில super aunty. Ah thank you thank you. நீ கிண்டல் பண்ணினே இருந்தானுங்க. Hi, how are you? ஏங்க இப்படி இருக்கீங்க? உடம்பு வயிட்டு போட்டுச்சுங்க. கிட்ஸ் ஓட்ட போனோம், பத்துனுங்கிறேன். இடுப்பு வலிக்குது, கொஞ்சம் இடுப்பு வலி ஆத்திட்டு போக போறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
என்ன நீ பால் போட்டு போறியா?
என்னடி
அடப்பா, இஞ்சி போட்டேன்.
இஞ்சி போட்டதுனால தானே கெட்டுதே.
ஆ, ஐயோ ஆசையா போட்டேன் நான்.
Hands up aunty, hands up.
போச்சு போ. சரி, இந்த வெப்பு தண்ணி குடிச்சிடலாமே.
ஏய் வேணாம் வேணாம், ஏய் நார்மல் டீ வை.
ஆ போ. அது வேற அது கிண்ணத்துல நீ ஊற்றி வச்சுக்க.
ம்
நார்மலாக வைக்க பால் இல்லை. இரு இரு, கொஞ்சம் எப்பயாச்சும் கொதிக்க வச்சுக்கலாம்.
இருங்க ரசாங்களா, ஏந்துக்கிற ரசாங்களா. மனசு அப்படியே பறந்து நிக்குதுடி. கலர் கலரா பட்டா பூச்சி வேற பருகுதுடி என் மனசுல. ஒரே வெக்க வெக்கமா வருது, என்னன்னே தெரியல.
நம்ம பால் கெடாது. ஏன்னா அந்த கிண்ணத்துல ஏமா ஊற்றி வச்ச காரம் தரப்பு வரது.
ஏய் இஞ்சி படா பால் திரிஞ்சிடும், உனக்கு வைக்க தெரியல இஞ்சி டீ. இன்னைக்கு வரைக்கும் என் மனசு சந்தோஷமா இருக்குது, என்னன்னே தெரியல.
அருமையா கொட்டிட்டு
எந்த ஊரு? எந்த ஊருங்களா? இருங்க எழுந்துக்கிறேன்.
சரி தூக்கி போட்டு போ.
எந்த ஊர்? துபாய். குறுக்கு சத்து துபாய். இருங்க வரேன். பத்துந்தா வேலைக்கு ஆகல, ஏந்து வரேன். ஒரு டென் மினிட்ஸ் லைவ் போட்டேன்.
ஆசையாக போட்டேன். நீ கொஞ்ச நேரம் இஞ்சியை ஊற வச்சு வச்சேன், அதுதான் தெரியும்.
ஏய் அறிவு கட்ட முண்டா, பாலை காய்ச்சி ஜாண்டி இஞ்சி போடணும். துப்பு கட்ட தொப்பு கட்ட. இருங்க.
போ, வெட்டு தண்ணி தான் நீ.
ஏமா எந்த வேலை ஒரு வேலை உரு
விடுமா ஏமா விடுமா, வீணா போச்சு பால்.
இருங்க ஏந்துட்டேன். எந்த ஊர்? அம்மா லைட்டை போடுமா ப்ளீஸ்மா.
வரேன்.
எந்த ஊரா? துபாய். குறுக்கு சத்து துபாய். அவடிங்க ஏன் அவடி என்ன இது? அவடிங்க அவடியில இருக்கங்க.
அதை தூக்கி போட்டு போயேன்.
தலையே காயல. ப்ளீஸ் சொல்லுங்க ஆண்டி. ஐயா அவடி தாங்க. நாங்க இது மாதிரி நம்ப மாட்டீங்க. அவடியே தான்.
நான் என்ன அடி கத்திக்கிறேன்?
மீட் பண்ணலாமா? மீட் என்ன பண்ண போற?
செய்யற வேலையை விட்டுருவானுங்க, சேனாட்டுக்கு மயிர் புடு ஓடணும். இதுக்கு தான் லாக்கி விடணும்.
சும்மா சும்மாவா? யாரையும் மீட் பண்றது என்ன இல்லையா? டேய் கம்முன்னு போங்கடா, நான் செம்ம சந்தோஷமான மூட்ல இருக்கேன்.
அவங்க கொஞ்சம் ஞாபகத்தை குடிச்சிட்டு நான் எது வைக்க முடியாது. சத்தம் ஆசையாக போட்ட போறாங்க. அருமையாக இஞ்சி சாருக்காக தான் இப்படி எடுத்துக்கணும்.
ஏ மழை கிழ பெய்யுமாண்ணா?
அரிசி போட்டு.
கடைக்கு வேற போயிட்டு வரலாம்.
கம்முன்னு இப்படி பார்த்து கே இம்முன்னு கும்முன்னு இப்படி பார்த்தது. டேய் நீ போன்ல பாத்திய நேர்ல பாத்தீங்கன்னா அவிஞ்சிரும்டா உன் கண்ணு ரெண்டும். நீ ஏன்டா என் வயிற்றுல கொட்டி நிக்கிறீங்க? என் முழு நிலைமை என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு? கும்முனாடா இருக்க நீ. நீ டிரான்ஸ்பர் மாதிரி கறிக்கிடுவ நேர்ல பத்தியனா. ஆ
அது குடிங்க.
டேய் தலையாணி வேணாமா, எனக்கு இடுப்பு வலிக்குது. நான் அதுக்கு தான் வந்ததே, கொஞ்ச நேரம் படுத்து இடுப்பு வலி ஆத்தத்துக்கு. அது என் இஷ்டம். என்ன மூஞ்சி அப்பாரு.
சோறு வச்சு அதை வச்சு கடைக்கு போயிட்டு வர பால் வேணும். இந்த சுனி போதாதால கடைக்கு வாங்கணும். சுனி போதாதான் வரேன். ஒய்ஃபு சரி பண்ணி வைக்க சொல்லி சொன்னாரு. அதை வாங்கினாலும் அவன் பண்ணின்னு கிடக்கும்.
யாரு
அந்த அந்த கடைக்காரன் சிமெண்ட் கடை
என்னான்ட்டு
ஜங்ஷன் பாக்ஸு.
அது எதுக்கு சுவிட்சு தானே வைக்க போறான்?
அதான் அப்போ நாங்கள் ப்ளக் வாங்கிட்டு வச்சுட்டு வாங்க அப்படி கொடுத்துருப்பாங்க.
பண்ணிட்டு இருந்தானா?
கேட்டு பாருங்க. சூடா சூடா வச்சுக்கிட்டு மாதிரி அரிசி போட்டான்.
சூப்பர் லட்டுவா? லட்டு அதிகமா சாப்பிட்டேன்னா சுகர் வந்து கால்ல புண்ணு வந்து காலை ரெண்டா வெட்டி அப்புறம் நீ செத்துருவ.
அதெல்லாம் சொல்ல.
டேய் எவன் எவன் கூட வாழ்ந்தாலும் அவன் செத்துருவான்டா. ஏன்டா அப்படி உயிரை வாங்கினுக்கிறீங்க? சாவத்துக்கு ஆசையா உனக்கு? சொல்லு. உனக்கு சாவ ஆசைடா வா மீட் பண்ணலாம். பயந்து டெலிட் பண்ணிட்டானே.
ம்.
என் நிலைமை என்னன்னு தெரியாம ஆடின்னு இருக்காது. எல்லாத்தையுமே டெலிட் கொடுத்துட்டான். நல்லவன், சூப்பர், thank you. அந்த பயம் இருக்கணும்.
என்ன நான் புது வருஷம் பிறந்தேன், இந்த பொண்ணுகிட்ட சாப்பிட போனேன்.
அந்த பயம் இருக்கட்டும், பழிக்காது, பயப்படாத, நல்லா இரு. புது வருஷம் உனக்கு நல்லதாவே அமையும், பயப்படாத. சரியா? உன் பேர் நல்லா தெரியல, எல்லாத்தையும் டெலிட் குத்த. சரி, பயப்படாத பயப்படாத. முத்துராஜா, முத்துராஜ், முத்துராஜ்
சும்மா சொல்ல நல்லா இருக்கும். ஏமா சொல்லுது.
ஓய் குட்டி வணக்கம்மா. டேய் சாப்பிடலாம் பழிக்காதடா, பயப்படாதடா.
சும்மா சொல்றேன் மாதிரி.
சாப்பிடலங்க. என் ஆத்தாக்காரி வியாபாரத்துக்கு போயிட்டா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால சாப்பிடாம ஓடிட்டேன்.
அம்மா ஒரு ஆள் குடிக்கிற மாதிரி கற்றுக்கோ.
அழகான செல்லக்குட்டி, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year.
எத்தனை மணி எடுப்பாம்மா?
ஆறு டு ஏழு போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ
சுச்சுவேஷனை பார்த்துட்டு மாத்துவேன். அந்த கிஷோர் தான் போட்டான், அதுக்குள்ள சொல்லி இணைகிறேன் கேட்கல.
என்ன போட்டா?
ஆறு டு ஏழு போட்டு விட்டான்.
என்ன போட்டா என்ன?
அவன் தான் சொன்னான் ஒன்று ஓட்டி பாருடின்னா. கொஞ்சம் இவனுங்க சப்போர்ட் பண்ணா ஓட்டுவோமா, பண்ணி பண்ண மாட்டானுங்க.
அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி வைமா.
சத்யா இங்க இல்லையே.
ம்
சத்யா பெரிய பெரியபாளையத்துல போயிடுச்சு, பெரியபாளையத்துல ஓட்டிங்குது.
ம் அது கூகுள் மேப்ல போட்டு கூட போகிறாங்க, தைரியமாக போயிடறாங்க.
இப்ப எனக்கே கூகுள் மேப் பார்க்க தெரியும். எனக்கு என்னன்னா மேடு பள்ளங்க தான் பயமா இருக்கு. இப்ப கூட பாரு, இந்த காம கருமாரியம்மா கோயில் அந்த ஜல்லியில மாட்டிக்கிச்சு, ரெண்டு பேர் தள்ளி விட்டாங்க.
ஐயா இப்போ வாங்க.
அதுதான் பாக்குறேன், இரு, ஒண்ணுதான் எடுத்திருக்கேன். அதான் சொல்றேன்ல, எனக்கு கடவுள் என்னை ஏன் இப்படி ரொம்ப சோதிக்கிறான்னு தெரியல. எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தும் என் வாழ்க்கையில அனுபவிக்காத சித்திரவாத பத்திரம்.
நம்ம காரமாக நல்லா சூடாக குடியாமா, கொஞ்சம் டென்ஷன் குறையும்.
எனக்கு என்ன,
நல்லாவே இருக்குதுமா இது சுக்கு காப்பி மாதிரி. வா திருந்து போச்சு, என்ன பண்ணலாம்? ஏதாவது முடிச்சிடலாம். வாமா
இந்த வரப்பதான் ஒரு காப்பி அடிச்சுட்டு வந்தேன், டீ குடிச்சிட்டு வந்தேன், பத்து ரூபாய் கொடுத்து.
இதை குடிச்சு பாருமா, சுக்கு காப்பி மாதிரி இருக்குதா?
ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீ, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. வாங்கினட்டா
ஐஸ்கிரீம் எவ்வளோ?
ஐஸ்கிரீம் கேக்கு அப்படியே வாங்கிட்டு வந்து குடுத்துட்டாலும் காது கொத்துக்கும்.
காயத்ரி வரான்.
நாளைக்கு வருதா? ஏன் செல்ல குட்டியா அழுவுற, என்னாச்சு? ஒரு முழம் பூ எண்பது ரூபாய் சொல்றா.
ம்
போடிண்டு விட்ட. இது டிசம்பர் ஐம்பது ரூபான்றா.
இப்போ போய் மிளகு, சீரகம், ஆ பெருங்காயம், அப்புறம் ஷாம்பு,
இல்லையா? பெருங்காயம், விழுப்புரம், தாம்பரம், சிதம்பரம் உன் தலையில கண்.
புதினா கட்டுருந்தா கூட வாங்கிட்டு வந்துடுறோம்.
நான் இதுக்கு எப்படின்னா காசு அனுப்ப வந்தா வாங்கின்னு வருவேன். என்னாச்சி அழுவுறே?
வெங்காயம் எவ்வளோ இருக்குது பாருங்க. இவகிட்ட வாங்க முடியாது ஏப்பா.
இல்லைன்னா அந்த கடைக்கு போயிடுறேன். நாங்கள் நாங்கள் நல்லா இருக்கும் கடை.
இன்னைக்கு ஃபுல்லாவே இங்கேயே தான் சுத்த விட்டான், வெளியே அனுப்பல. இப்பயும் அதே மாதிரி இருந்துச்சுன்னா தமிழ் எங்க தூக்கி அடிப்பான் தெரியலையே.
ரொம்ப லக்கு இல்லை.
ராத்திரி டைம்ல இந்த சேக்காடு வரக்கூடாது எனக்கு, திருவேற்காடு வரக்கூடாது. அந்த அதுவும் அந்த இது என்னது கோபாலபுரம் பக்கா பொறுக்கி ஏரியா அது. அதுதான் எனக்கு பயம். இந்த மூணு ஏரியா சேக்காடு பரவா, சேக்காடு கோபாலபுரம்.
அம்மா அப்படி எங்கன்னா வாழாட்டான்னு நம்ம வந்து நூற்றி எட்டு ஃபோன் நம்பர் போலீஸ் நம்பர்.
வால்லாம் ஆட்ட மாட்டானுங்க, நான் விறுவிறுன்னு ஓடியாந்துருவேன். இது வா இன்னைக்குன்னா நடமாட்டம் இருக்க தானே செய்யும்.
இன்னைக்கு நடமாட்டோம்.
இந்த மூணு ஏரியா தான் எனக்கு பயமாகுது. இந்த நாதாரிங்க டக்கு டக்குன்னு வாங்கி விட்டுச்சிங்கன்னா டக்கு டக்குன்னு ஆர்டரை முடிச்சுட்டு வெளியே ஓடியாந்துருவேன். இதுங்களா ஒன்று ஒன்று சிம்மாசனத்துல இருந்து ஏந்து வரத்துக்கே எவ்வளோ நேரம் ஆகுங்க தெரியல. இந்த இப்போ டக்குன்னு எல்லாம் வந்தது, எல்லா கஸ்டமரும் இன்னைக்கு உடனே உடனே நான் வரத்துக்கு முன்னாடியே வெளியே நின்னுந்தாங்க டக்கு டக்கு.
வந்து யாரு தாத்தா வச்ச
ஆமாடி, உண்மையிலே அவன் ராசிடி மாதிரி,
அவன் அடுத்தவனுக்கு கெடுதலை செய்வான்.
உண்மையா ராசியான கை மாதிரி அவன்.
ஆனா
நீ எல்லாம் அப்புறம் ஒரு டக்கு டக்குன்னு எல்லா கஸ்டமரும் ஹோட்டல்ல கூடமா, இதுவும் எஸ்எஸ்ல வந்து நீ ஆர்டர் போய் நின்று டே பையா ஃபுட் ஏத்துனுவா ஃபுட் ஏத்துனுவா டக்குன்னு நான் போறதுக்கும் அந்த பையா ஃபுட் ஏத்து வந்து கொடுக்கறதுக்கும் எனக்கு கரெக்டா இருந்துச்சு. அப்படியே ஒரு ஒரு பெயினே தெரியல பாரு. தானே போயிட்டு வந்தான்.
ம்,
ஐயோ சாண்டா குச்சோ சாயந்தரம் மத்தியானம் வருவானாம்மா. ஐயோ அம்மா அந்த வழுத்து கிழவன் வந்தானா தயவுசெய்து பார்த்து அனுப்புமா.
ம்,
ஐயோயோ அந்த சாண்டா குச்சம் வந்தானா ஏரி மேலேயும் ஓட மேலேயும் காவா மேலேயும் பள்ளத்து மேலேயும் அனுப்புறான்.
ம்,
இந்த அல்ல கைங்க கொஞ்சம் தயவுசெய்து சகுனம் பார்த்து அனுப்பணும், புண்ணியமா போகுது.
ம்,
போக முடியலம்மா டிராஃபிக்கு.
ம்.
சின்னம்மன் கோயிலாண்ட போய் பாரு, அப்படியே பஸ்ஸும் அந்த பைக்கும் ஊந்து போகுது.
சரி என்ன சொல்லுங்க.
டிராஃபிக்னா டிராஃபிக்னா எப்படி போயிட்டு எப்படி வருதுன்னு தெரியல. ஹாய் சொல்லுடா தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா பையா, சொல்லுடா பாடு.
ஜனவரி முதல் வாங்க புது வருஷம்.
என் வாயில சாபத்தை வாங்கிக்கின புது வருஷம் உனக்கு விளங்காம போயிடும். மூடின்னு மரியாதையா போயிடு. வாயை திறந்தா வண்டவன் பச்சை பச்சை கேப்பேன்.
நம்ம நகதான் சுகர் அப்படியே விட்டுட்டு போ.
சுதாகர் அண்ணா நைட்டு ஆஸ் இது கோயிலுக்கு போய் இது சர்ச்சுக்கு போயிடுமா.
என்ன சொல்லாத
அந்த அந்த அண்ணன் தான் கொஞ்சம் பரவாயில்ல ஹெல்ப் பண்ணும்.
நைட் இருக்கா?
அந்த அண்ணா கொஞ்சம் எங்கன்னா மாட்டிக்கினா கூப்பிட்டா வரும். இப்ப கூட வந்ததுமா அஞ்சப்பரண்ட வாடி அஞ்சப்பரண்டன்னுச்சுல்ல வந்ததே வா குறி ஐடியா சரி பண்ணி தரேன்னு பார்த்து பண்ணுச்சு.
ம் ஆ ம்.
அது அது சொன் அது நான் சொன்னா நேம் நான் பட்டத்தான் வாங்கிட்டேன்.
அப்ப இப்பதான் போயிட்டு வந்துடுறாமா நீ?
நீ இருடா வர, நீ சாபம் விடுறியாடா? இரு வர, உனக்கு நான் சாபம் விடுறேன்டா விளங்காதவனே.
அட என்ன
இப்ப உர்ற சாபம் நான் உர்றத மட்டும் நீ கேளு. ஏய் நான் மூஞ்சி பேத்துக்கோ உனக்கு சாபம் விட்டனா நீ தாங்க மாட்ட. நான் நீ சந்தோஷமா மூட்ல இருக்க, மூடின்னு போயிடு. துப்பு கட்ட தொடப்பு கட்ட என்னடா விளங்காதவனே, என்னை பத்தி உனக்கு தெரியாது. முருதி கெட்டுக்கோ தீய தடி எச்ச ஏனாதி. நானே டென்ஷன்ல இருக்கேன், இவனுங்க வேற என்ன. அந்த இன்சென்டிவ் காசு வரைக்கும் உனக்கு குத்துருவண்டி மாதிரி எனக்கு. பல்லாக்கு உனக்கு போ.
டேய் நல்ல நாள் முத வாணா, மரியாதையாக நீ நீ பார்க்காத வேலைக்கு போயிடு. நான் ஒ ஒன்று குடுத்துட்டு ஒம்பது வாங்கி கட்டிக்கிறேன்.
அவனுக்கு டைம் அவுட் குத்துற விட. நான் பேசுனா நீ தாங்க மாட்டேன்.
அப்புறம் நான் மீன் காசி பாசில் பேச வேண்டி வந்துடும் சொல்லிட்டேன்.
பேசணும் நான் பேசுனா நீ தாங்க மாட்டேன். கம்முன்னு போயிடு. எவனாவது பேட் கமெண்ட் போட்டீங்க கீச்சு போட்டுறேன். ம். ஆ சரிங்க செல்லங்களா, நான் கிட்ஸுக்கு போனோம். பாய். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? நான் கிளம்ப போகிறேன். பாய். ஆம்.